பனை மரத்திலிருந்து கிடைக்கும் உணவுப் பொருட்களின் மகத்துவத்தை குழந்தைகள் அறியும் வகையில் மதுரை அரசு அருங்காட்சியகம் ஏற்பாடு செய்த நுங்கு சாப்பிடுதல், நுங்கு வண்டி ஓட்டுதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் பெற்றோர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பு பெற்றது. கோடை விடுமுறையை குழந்தைகளுக்கு பயனுள்ளதாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் மாற்றும் வகையில் மதுரை அரசு அருங்காட்சியகம் பல்வேறு கோடைக்கால பயிற்சிகளை வழங்கி வருகிறது. அந்த வகையில் தமிழர் பாரம்பரியத்தை தெரிந்து கொள்ளும் வகையில் பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய நுங்கை சாப்பிடுவது, நுங்கு வண்டி தயாரிப்பது, நுங்கு வண்டி ஓட்டுவது எப்படி என்பது குறித்து செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. செயல்முறை விளக்கத்தை தொடர்ந்து நுங்கு வண்டி போட்டி நடைபெற்றது. குழந்தைகளோடு வந்திருந்த பெற்றோர்களும் செயல் விளக்கத்தை ஆர்வமாக கற்றுக்கொண்டதோடு நுங்குவை சாப்பிட்டது மட்டுமில்லாமல் குழந்தைகளாகவே மாறி தங்களது குழந்தைகளும் அவர்களும் நுங்கு வண்டி போட்டியில் கலந்து கொண்டது கூடுதல் சிறப்பாக இருந்தது.
அழகு மீனா நொங்கு வச்சு வண்டி ஓட்டி விளையாடுறது, நொங்கு சாப்பிட்ற பயிற்சி கொடுத்தாங்க பிள்ளைங்களுக்கு வரவும். நொங்கு வந்து இது வந்து பாரம்பரியத்தை மீட்டெடுக்கணுங்கிறதுக்காக அந்த நொங்கு வண்டியெல்லாம் நம்ம மறந்தே போயிட்டோம். அதை மீட்டெடுக்கணுங்கிறதுக்காக இப்போ இந்த குழந்தைகளுக்கு வந்து சரி ஒரு நாளைக்கு கூப்பிட்டு வருவோம் அப்படிங்கிறதுக்காக கூப்பிட்டு வந்தேன் சார். வந்து ஆமாம் ஓட்டணும் சார். நல்லா புதுமையான அனுபவமாக இருந்துச்சு.
இங்கே விளையாண்டோம், செமையாக இருந்துச்சு. நல்லா நொங்கு சாப்பிட்றது எப்படின்னு கற்றுக் கொடுத்தாங்க. அதோட எப்படி ஓட்டுறது, அதை செய்கிறதெல்லாம் எங்களை காமிச்சாங்க. எப்படி ஓட்டணும்னு கூட சொல்லி கொடுத்தாங்க. இப்படி பிடிச்சி ஓட்டணும், அதை பின் சைடில் வச்சு ஓட்டணும், இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேட்டிங்காக இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு, ஹாப்பியாக.
ஸோ இந்த சம்மர் வெக்கேஷனில் வந்து அவங்கள கூட்டிகிட்டு வந்து இந்த நொங்கு விளையாட்டு போட்டியெல்லாம் கண்டக்ட் பண்ணுறது because of நம்ம காந்தி மியூசியத்தை வந்து கண்டக்ட் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்குது. அவங்களோட ஸ்க்ரீன் டைமை ரெடியூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி சோஷியலி ஆக்டிவேட் பண்ணுறது வந்து ஒரு நல்ல இனிஷியேட்டிவ். எவ்ரி வீக்ஸும் வந்து ஒன் டே கண்டக்ட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இதன் மூலியமாக வந்து நாங்கள் ஒரு சைல்டுஹுட்ல இருந்த ஒரு மெமரிஸ்லாம் ரீகலெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு, நல்லா இருந்துச்சு.
இங்கே வந்து குழந்தைங்க சம்மர் வெக்கேஷனுக்காக கூட்டிகிட்டு வந்தோம். இங்கே நொங்கு சாப்பிட்றது எப்படி, அந்த வண்டி ஓட்டுறது எப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. எங்கள் குழந்தைங்களை பார்க்கவும் எங்களுக்கும் ஆர்வமாக இருந்து நாங்களும் இந்த போட்டியில் கலந்துக்கிட்டோம். ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த விளையாட்டுலாம் நாங்கள் பார்த்தது கூட இல்லை. நாங்கள் ஃபுல்லாக சிட்டியில் இருந்தனால இப்போ வந்து இது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொழுதுபோக்காக இருந்துச்சு.